குரு வாழ்க, குருவே சரணம், குருவே துணை. ஞானநந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிக கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானம் ஐகிரிவ முபாஸ்மகே. Guru Astro Tamil நேயர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு நம்ம Guru Astro Tamil சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள் 2025. சனி பெயர்ச்சி பலன்கள் நம்ம ஏன் பார்க்கணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, சனி ஒரு மந்தமான கிரகம். 2.5 வருடத்திற்கு ஒரு தடவை ஒரு ராசி கட்டத்திலிருந்து இன்னொரு ராசி கட்டத்துக்கு பெயர்ச்சி ஆகிற கிரகம். அதனால நம்ம அந்த கோச்சார சனி பெயர்ச்சி பலன்களை நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. சனினாவே உங்களுக்கு தெரியும், அவர் ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி அப்படின்னு நம்ம வாழ்க்கையில எப்பவுமே அவர் நம்ம கூடவே இருக்கிற ஆளு. சனி பகவான் நம்ம வாழ்க்கையில செய்த தவறுகளுக்கு தண்டனை அளிக்கும் கிரகமாகும். அதனாலதான் நம்ம சனி பகவானை பார்த்து பயப்படுறோம். ஆனா நம்ம எப்ப நீதி நேர்மை இதுல இருந்தெல்லாம் தவறாம ஒரு நல்ல கர்மாவை செய்யறோமோ, அதாவது நல்லது எப்ப நினைக்கிறோமோ அப்பவே சனி பகவான் நமக்கு நண்பராயிடுறாரு. சனி பகவான் 29/3/2025 நாள் அன்று கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த சனி பெயர்ச்சி பலன்களை நம்ம இப்ப ஒவ்வொரு ராசிக்குமா பார்க்க போறோம். மேச ராசி அன்பர்களே, காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேச ராசி, ராசி அதிபதி செவ்வாய் பகவான். சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இடம் பெயர்றாரு. அப்போ மேச ராசிக்கு இது விரயச்சனியாக வரும். மேச ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக விரயஸ்தானமான 12ஆம் இடத்துக்கு வருவதால் விரயங்கள் அதிகமாக ஏற்படும். அதனால் மேசராசி அன்பர்கள் விரயத்தை சுப விரயமாக மாற்றிக்கொள்ள முயற்சிகள் செய்து கொள்ள வேண்டும். 12ஆம் இடத்தில் இருந்து கொண்டு ராசியின் 2ஆம் இடத்தை தனது பார்வை செலுத்துவதால் குடும்பத்தில் விரோதம், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலைகள் ஏற்படும். வருமானத்திலும் தடை தாமதம் ஏற்படும். குடும்பத்தில் பிரிவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வாக்கு கொடுத்தால் காப்பாற்ற முடியாத சூழ்நிலைகள் உண்டாகும். தனது 7ஆம் பார்வையால் 6ஆம் இடத்தை பார்ப்பதால் வேலையில் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மற்றும் வெளியூர் வெளிநாடு சுற்றுப்பயணங்கள், ஆன்மீக சுற்றுப்பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏழரை சனி காலகட்டம் என்பதால் முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமைகளில் வழிபட்டு வருவது மேசராசி அன்பர்களின் விரயச்சனியின் பாதிப்பை வெகுவாக குறைக்கும்.